ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2வது ஸ்லோகம் 8வது. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வா கிருஷிகேஷம் குடாகேஷக பரந்தபக நாயோத்ய இதி கோவிந்தம் உக்த்வா தூஷ்ணீம் பபுபுவக. சஞ்சயன் சொல்கிறாங்க, இப்படி சொல்லிய பிறகு எதிரிகளை தவிக்க செய்பவரான அர்ஜுனன் வந்து கோவிந்தா நான் போரிட மாட்டேன்னு சொல்லி ரொம்ப அமைதியாயிட்டாங்க. 10வது ஸ்லோகம். இதில் தம் உவாச்ச கிருஷிகேஷு பிரகஜன இவ பாரத சேனையோர் உபயோர் மத்தியே விஷிதந்தம் இதம் வசக. இதில் பரத குல தோன்றலே அந்த சமயத்தில் ரெண்டு தரப்பு சேனைகளுக்கு மத்தியில் துயரத்தால் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் வந்து ரொம்ப புன்முறுவலோட பின்வருமாறு இதே போல் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. 11வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவானுவாச்ச அசோச்யான் அன்வசோசஸ்வம் பிரஜாஞாவாதம்ஸ்ச பாசசே கதாஷூன் அகாதாஷும் ச நானுஷோஷந்தி பண்டிதாக. உடனடியாக புருஷோத்தமர் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவான் அதாவது மாணவரை முட்டாள்னு மறைமுகமாக அழைத்து கண்டிக்கிறாங்க. நீ அறிவாளியை போல பேசுகிற, ஆனால் உடல் என்றால் என்ன, ஆத்மானா என்ன என்பதை தெரிந்த உண்மையான அறிஞர் வந்து உடலில் எந்த நிலைக்கும் உயிரோடு இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி வருத்தப்படுவதில்லைன்னு சொல்கிறாங்க கிருஷ்ணர். அதே போல் அடுத்து வரும் அத்தியாயங்களை விளக்கம் இருப்பதை போல அறிவு என்றாலே ஜடம், ஆத்மா மற்றும் இதனுடைய ஆளுநரை அறிவது தான். அரசியல் சமூக நீதிகளை காட்டிலும் அறநெறிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு அர்ஜுனன் வந்து வாதாடுறாங்க. ஆனால் ஜடம், ஆத்மா, பரமபுருஷரை பற்றிய, அதாவது நம்ம ஒரு உடல், இந்த உடலுக்குள்ள இந்த ஆத்மா இருக்குது, அதுக்குள்ளதான் ஆத்மாக்குள்ளதான் பரமாத்மா இருக்காங்க. இப்போ அந்த பரமபுருஷரை பற்றிய அறிவு இது எல்லாமே அறநியதிகளை காட்டிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக என்பதை அவங்களுக்கு அர்ஜுனனுக்கு வந்து தெரியலை. இந்த அறிவு போதுமான அளவில் இல்லாத போதும் அவங்க தன்னை பெரும் அறிஞனாக காட்டி கொண்டிருக்க கூடாது. அவங்க பெரும் அறிஞனும் இல்லை என்ற காரணத்தினால கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்காங்க அர்ஜுனர். பிறந்த இந்த உடல் இன்றோ நாளையோ அழிய வேண்டியதுதான். அதனால் இந்த உடல் ஆத்மாவை போல எப்பவும் அவ்வளோ முக்கியமானதில்லை. இது அறிபவங்க தான் உண்மையான அறிஞர். இதே போல் அறிஞர் இந்த ஜட உடலின் எந்த நிலைக்கும் வருந்துறதில்லை. இந்த ஜட உடல்னா எந்த ஒரு சோகமும் அவங்களுக்கு இதாகாது. அதாவது எல்லாமே டிவைன்லி சரண்டர் ஆகிற ஸ்டேஜ் தான்.
12வது ஸ்லோகம். நாத்வகாகம் ஜாது நாசம் ந துவம் நேமே ஜனாதிபா நாசைவ ந பவிஷ்யாம ஷத்வ வயம் அதக பரம். கட உபனிஷத்துல, ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்துல போன்ற வேதங்கள்ல எண்ணற்ற ஜீவன்களை அவர்களின் தனிப்பட்ட செயல்களையும் விளைவுகளையும் அடிப்படையாக வச்சு பரமபுருஷ பகவான் பல்வேறு நிலைகளில் பராமரித்து வர்றாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே தான் பரமபுருஷ பகவான் தனது விரிவாக்கத்தின் மூலமாக ஒவ்வொரு ஜீவனின் இதயத்திலையும் வாழ்கிறாங்க. உள்ளும் சரி, அதாவது உள்ளும்னா நம்மளோட மனசுக்குள்ளேயும் சரி, புறமும் வெளிப்புறத்துலேயும் சரி, அந்த பரம்பொருளை காணும் சாதுக்கள் தான் முழுமையான நித்தியமான அமைதியை அடைகிறாங்க. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அதே வேத உண்மை குறைவான அறிவுள்ள போதிலும் கூட தன்னை பண்டிதனாக காட்டிக்கொள்ளும் உலக மக்கள் அனைவருக்கும் கொடுக்கப்படுது. கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூடியிருந்த மன்னர்கள் என எல்லாருமே நித்தியமான தனிநபர்கள் என்றும், இந்த கட்டுண்ட நிலையிலும் சரி முக்தி பெற்ற நிலையிலும் சரி ஜீவன்களை நித்தியமாக பாதுகாப்பவங்க தானே என்றும் பகவான் கிருஷ்ணரே இங்கே தெளிவாக சொல்லியிருக்காங்க. புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள் தனித்துவம் வாய்ந்த உன்னத நபர். அவர் நித்தியமான தோழனான அர்ஜுனன் மட்டும் இல்லை, அங்கே கூடியிருந்த எல்லா மன்னர்களும் தனித்துவம் வாய்ந்த நித்தியமான நபர்கள் தான். அவங்க இதற்கு முன்னாடி தனித்துவம் இல்லாமல் இருந்தார்களோ என்பதோ, வருங்காலத்தில் அவங்க நித்திய நபர்களாக இருப்பாங்க இருக்க மாட்டாங்க என்பதோ இல்லை. அவர்களது தனித்துவம் கடந்த காலத்தில் இருந்தது, எந்தவித தடையும் இல்லாமல் எதிர்காலத்திலும் இருக்கும். அதனால் எவருக்காகவும் கவலைப்பட வேண்டிய காரணமும் இல்லை. மாயையால் மூடப்பட்டிருக்கும் இந்த தனித்துவம் கொண்ட ஆத்மா முக்திக்கு பிறகுதான் அர்வ பிரம்மத்தில் கலந்து தனது தனித்துவத்தை இழந்து விடுறாங்கன்னு மாயாவாத கொள்கை. இதுதான் உன்னத அதிகாரியான பகவான் கிருஷ்ணரால இங்கே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கிருஷ்ணரால பேசப்பட்ட தனித்துவம் ஆன்மீகமான இந்த மாய உலகத்தில் வாழ்றது, அதாவது ஆன்மீகமான கிருஷ்ணரால் பேசப்பட்ட இந்த தனித்துவம் ஆன்மீகமானது இல்லைன்னு இந்த பௌதிகமானதுன்னு மாயாவாதிகள் வாதிடுவாங்க. இந்த தனித்துவம் பௌதிகமானது என்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டாங்கன்னா கிருஷ்ணரின் தனித்துவத்தை எப்படி வேறுபடுத்துறது? இப்போ கடந்த காலத்தில் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்திய கிருஷ்ணர் வருங்காலத்திலையும் தனது தனித்தன்மையை உறுதிப்படுத்துகிறாங்க. பல விதங்களில் அவர் தனது தனித்துவத்தை உறுதிப்படுத்தியுள்ளதோடு அருவ பிரம்மன் தனக்கு கீழானது என்றும் தெரிவித்திருக்காங்க. கிருஷ்ணர் தனது ஆன்மீக தனித்தன்மையை எப்போதும் தக்க வைத்து இருக்காங்க.
தனிப்பட்ட உணர்வுடைய சாதாரண இந்த கட்டுண்ட ஆத்மாவாக அவரை ஏற்றாங்கன்னா அவங்க பகவத்கீதையை அதிகாரப்பூர்வமான சாஸ்திரமாகாது. 4 குறைபாடுகளுடைய சாதாரண மனிதரால் கேட்க தகுந்த எந்த விஷயத்தையும் கற்பிக்கவும் முடியாது. கீதை அதே போல குறைபாடுகளுடைய இலக்கியங்களுக்கு மேம்பட்டது. எந்த ஜட புத்தகமும் பகவத்கீதைக்கு இணையாகாது. ஒருவர் கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக ஏற்கும்போது கீதை தனது எல்லா முக்கியத்துவத்தையும் இழந்து விடுது. இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்ட பன்மை மரபு என்னும் அந்த இது உடலை குறிப்பது என்னும் மாயாதிவாதிகள் வாதிடலாம். ஆனால் இந்த ஸ்லோகத்திற்கு முந்தைய ஸ்லோகத்தில் இதே போல உடல் உணர்வு கண்டிக்கப்பட்டிருக்கு. உயிர்வாளிகளின் உடல் சார்ந்த கருத்துக்களை கண்டித்த பிறகுதான் கிருஷ்ணர் எப்படி மீண்டும் உடல் சார்ந்த மரபு நிலையிலிருந்து பேசுவாங்க? அதனால தான் தனித்துவம் ஆன்மீக தளத்தின் அடிப்படையிலானது தான். பெரும் ஆச்சாரியர்களான ஸ்ரீ ராமானுஜர் போன்றரால இது உறுதியும் செய்யப்பட்டிருக்கு. இது ஆன்மீக தனித்துவம் பகவானின் பக்தர்களாலேயே மட்டும்தான் தெரியப்படும் என கீதையில பல இடங்கள்ல தெளிவாக விளக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணர் பரமபுருஷ பகவானாக இருப்பதை கண்டு அவங்க பொறாமை கொள்றாங்க. இந்த மாபெரும் இலக்கியத்தை உண்மையாக அணுக முடியாது. மாயாவாத தத்துவத்தை ஏற்கிறவங்க கீதையின் உண்மையான ரகசியத்தை புரிந்து கொள்வதற்கான எல்லா திறன்களையும் இழந்துடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ தனித்தன்மை நம்ம பார்க்கும் உலகை குறிக்குமாயின், உலகத்தை குறிக்குதுன்னா இறைவன் கற்பிக்க வேண்டியது தேவையே இல்லை. கடவுள் மற்றும் தனிப்பட்ட ஆத்மாவின் பன்மைத்தன்மை நித்திய உண்மைதான். இது மேலே சொன்னபடி வேதங்களிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.